ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுதந்திர தின வாழ்த்துக்கள். என்ன வீடியோன்னு போய் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கே இருக்குது இந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் பெரம்பலூரில் வந்து இந்த கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன கோயிலுன்னு கேட்குறீங்களா? என்ன கோயில்னு பார்த்தீங்க அப்படின்னா பூஞ்சோலை அம்மன் கோவில். அந்த கோவிலில் வந்து பாருங்கள் என்ன பறக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்க, எல்லாருமே கேட்பீங்க கேள்வி. இது என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஃபுல்லாக வவ்வால் ஃப்ரெண்ட்ஸ். வவ்வால் கோடிக்கணக்கான வவ்வால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயாவது எந்த கோவில்லையாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றியுமே வந்து வவ்வால் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோடிக்கணக்கான வவ்வால் இருக்காம். இது வந்து எப்படி அப்படின்னா, இந்த கோவிலில் வந்து ஒரு திருவிழா நடக்குமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருவிழா நடக்கும்போது மட்டும் இந்த வவ்வாலெல்லாம் இந்த மரத்தை விட்டு போயிடுமா. போயிட்டு வேற ஒரு கோவிலில் தங்கியிருக்கும். அந்த கோவிலில் வந்து இந்த திருவிழா முடிஞ்ச உடனே எல்லா வவ்வாலுமே ரெண்டாவது இந்த மரத்துக்கே வந்துருமா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கோயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோவிலில் போயிட்டு என்ன வேண்டிட்டு வந்தாலும் நடக்குமா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு எதுக்கு போனோம் அப்படின்னா, எங்கள் ஊர்லேருந்து போயிட்டு அந்த ஊரில் வந்து கெடா வெட்டி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாங்க. அவங்க ஏதோ வேண்டியிருக்காங்க, அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு, அதனால் போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இவ்வளவு வவ்வால் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் வந்து எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து எந்த ஒரு கோவிலும் எந்த ஒரு இடத்துலையுமே நாங்கள் பார்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் அவ்வளோ சக்தி உள்ள சாமியா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வவ்வால் வந்து ஒரு வீடு ஒரு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிற வீடு, பல வருஷமாக அந்த வீடு மூடியே கிடக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து வவ்வால் தங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வவ்வால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கதவு திறந்த உடனே நம்மக்கிட்ட வந்து சப்புன்னு மேலே வந்து அடிக்கும், மேலே வந்து விழும். ஆனால் அத்தனை வவ்வால் இருக்குது, கோடிக்கணக்கான வவ்வால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு வவ்வால் கூடமே யார் மேலேயுமே வந்து விழல, யாரையுமே வந்து
பார்த்தா பிடிச்சான் கொஞ்சம். அதான் இப்போதான் நிறைய அங்கே போனால் தெரிய மாட்டேங்குது கிளையில.
அப்போ தொங்குறதே இங்கே தான் பார்த்தா தெரியுது.
எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணலை.
எப்படி கோபுரத்து மாதிரிலாம்
அப்படிங்கும்போது அந்த சாமியோட சக்தி வந்து நமக்கு
இப்போ போச்சு பாரு நிறைய, அப்படி
இங்கே
தெரியுது
சரி சரியாக
போச்சா?
ஃப்ரெண்ட்ஸ்.
போச்சு. அப்படியே
ம் ம்.
யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில்
கிளம்புறது லேட் ஆகுமா? வீரன்
போ எப்படி.
கமெண்ட்.